Hi friends, welcome to Yashikar. இன்னைக்கு மகாநதி சீரியலில் நம்மளோட காவேரி வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. என்னன்னா, உங்களுக்கு வந்து உங்களோட பாஸ்ட் காதல் இன்னமும் இருக்குது அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்கள், அந்த மாதிரி ஏதாவதுன்னா நான் உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. கடைசியில் காவேரியும் அதை தான் செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பிரிஞ்சது வந்து சூழ்நிலையால் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுது அப்படின்னா காவேரி கண்டிப்பாக அந்த ஒரு முடிவை தான் எடுப்பாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக தான் இருக்குது. இதில் கண்மணி இன்னைக்கு லாஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. நம்மளோட வெண்ணிலாவா stepping back into the spotlight as Vennila. Kanmani cannot wait to see you shine on screen once again, proud of you my super star அப்படின்னு சொல்லி அவங்களோட வருங்கால கணவர் அஸ்வத் அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. லவ் you அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு கண்மணியோட அந்த எபிசோட் வரும்போது கண்மணி ஸ்க்ரீனில், அதாவது டிவியில் அவங்களோட எபிசோடை வந்து பார்த்துருக்காங்க. அந்த last few minutes guess who is back அப்படின்னு சொல்லி வெண்ணிலா ஸ்டேட்யூன் மகாநதி சீரியல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கடைசியாக ஒரு வணக்கத்தையும் போட்டு முடிச்சு விட்டுருந்தாங்க. அந்த வீடியோவோட எண்டில் ஒரு குட்டி வீடியோ தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கண்மணி மறுபடியும் விஜய் டிவியில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. பாரதி கண்ணம்மா சீரியலுக்கு பிறகு பாரதி கண்ணம்மா சீரியல் ரொம்பவே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இவங்களுக்கான ஒரு ஸ்கோப் இல்லை அப்படின்னு சொல்லி சீரியலை விட்டு விலகிட்டு போனாங்க. சீரியலை விட்டு விலகினாலும் மறுபடியும் அதே டைரக்டரோட டைரக்ஷனில் மறுபடியும் ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு சேம் ப்ரொடக்ஷனில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. கண்மணியை மறுபடியும் விஜய் டிவியில் நம்மளோட மகாநதி சீரியலில் பார்க்கறதுக்கு welcome back Kanmani.